நீதிமான்களே களிகூருங்கள், கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். செம்மையான இருதயமுள்ளவர்களே, எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். செம்மையான இருதயமுள்ளவர்களே, எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். நீதிமான்களே களிகூருங்கள். தயவினாலே உன் கொம்பை மகிமையாக அவர் உயர்த்துவா. தயவினாலே உன் கொம்பை மகிமையாக அவர் உயர்த்துவா. ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. நீதிமான்களே களிகூருங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் நீதிமான் சிரசில் தங்கும். கர்த்தரின் ஆசீர்வாதம் நீதிமான் சிரசில் தங்கும். ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. நீதிமான்களே களிகூருங்கள். நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கும் சூரிய பிரகாசம் போலிருக்கும். நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கும் பாதை சூரிய பிரகாசம் போலிருக்கும். ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. நீதிமான்களே களிகூருங்கள். புழுதியில் இருந்து சிறியவனை ராஜாக்களோடு அமரச் செய்வா. புழுதியில் இருந்து சிறியவனை ராஜாக்களோடு அமரச் செய்வா. ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, ஆகாதது ஒன்றுமில்லை. நீதிமான்களே களிகூருங்கள்.
நீதிமான்களே களிகூருங்கள், கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். செம்மையான இருதயமுள்ளவர்களே, எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். செம்மையான இருதயமுள்ளவர்களே, எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். நீதிமான்களே களிகூருங்கள்.